My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மின்னணு உபகரணங்கள் உற்பத்தி நிறுவனங்களுடன் உத்தரவாதம் தொடர்பான விவகாரங்கள் பற்றி மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் ஆலோசனை நடத்தியது. சிசிபிஏ எனப்படும் மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் மின்னணு உபகரணங்கள் உற்பத்தி நிறுவனங்களுடன் ஆலோசனை கூட்டம் ஒன்றை சனிக்கிழமை நடத்தியது. வாங்கிய தேதிக்கு பதிலாக அந்த உபகரணங்கள் நுகர்வோரின் பயன்பாட்டுக்காக நிறுவப்பட்டு பயன்பாட்டை தொடங்கும் தேதியிலிருந்து உத்தரவாத காலத்தை தொடங்குவது குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. உற்பத்தியாளர்களால் நிர்ணயிக்கப்பட்ட கொள்கைகளின்படி உத்தரவாத காலம் கொள்முதல் தேதியிலிருந்து தொடங்குகிறது. ஆனால் அந்த பொருளை வாங்கும் நுகர்வோர் அதை தங்கள் வளாகத்தில் உரிய முறையில் நிறுவிய பின்னரே அதை பயன்படுத்த தொடங்க முடியும். சிசிபிஏ தலைமை ஆணையர் நிதி காரே தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் Reliance Retail, L G, Panasonic, Haier, Croma உள்ளிட்ட முக்கிய மின்னணு பயன்பாட்டு நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த விவகாரத்தில் மூன்று முக்கிய அம்சங்களை தலைமை ஆணையர் நிதின் காரே குறிப்பிட்டார். முதலாவதாக, உத்தரவாத காலத்தின் தொடக்கம் குறித்து நுகர்வோருக்கு தெளிவாக தெரிவிக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக, உலகளாவிய சிறந்த நடைமுறைகள் இந்தியாவில் பின்பற்றப்படுவதை நிறுவனங்கள் உறுதி செய்ய வேண்டும். மூன்றாவதாக, உத்தரவாத காலம் தொடர்பான நுகர்வோரின் குறைகள் உடனடி முறையில் தீர்க்கப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.